அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஜக்காத் என்ற கடமை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் யாருக்கேனும் செல்வத்தை கொடுத்து அவர் அதற்கான ஜக்காத்தை நிறைவேற்றவில்லையாகின் கியாமத் நாளில் அச்செல்வம் கடுமையான நஞ்சுடைய பாம்பாக மாறும். அது அவருடைய கழுத்தில் சுற்றி கொண்டு தன்னுடைய இரண்டு விஷப்பற்களால் அவருடைய தாடையை குத்தி கொண்டே, நானே உன்னுடைய செல்வம், நானே உன்னுடைய புதையல் என்று கூறும். இதை கூறிவிட்டு அல்லாஹ் தன்னுடைய அருளினால் தங்களுக்கு கொடுத்திருக்கும் பொருட்களில் உலோபித்தனம் செய்கிறவர்கள் அது தமக்கு நல்லதென எண்ண வேண்டாம். அவ்வாறன்று அது அவர்களுக்கு தீங்குதான். அவர்கள் உலோபித்தனத்தால் சேர்த்து வைத்த பொருட்கள் எல்லாம் மறுமையில் அவர் கழுத்தில் அரிகண்டமாக போடப்படும். அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி எண்பதினுடைய அந்த செய்தியை ஓதி காட்டி இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஒன்று நான்கு பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த பொருளாதாரத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டுமே ஏழைகளுக்கு கொடுக்க சொல்கிறது. ஜக்காத் முறையாக சரியாக அமுல்படுத்தப்பட்டால் முஸ்லிம்களில் யாசிக்கக்கூடியவர்களே இருக்க மாட்டார்கள் என்கின்ற அளவிற்கு வந்துவிடும். ஜக்காத்திற்கென்று சில விதிமுறைகள் உண்டு, சட்டத்திட்டங்கள் உண்டு. ஜக்காத் அதனுடைய தன்மைகள், அதனுடைய அளவீடு இவைகளெல்லாம் சரியான முறையிலே கணக்கு பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. சில நபர்களுக்கு ஜக்காத்து கடமையாகும் என்று விதியாக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திரமானவராக இருக்க வேண்டும், அடிமையாக இருந்தால் அவர் மீது ஜக்காத்து கடமை இல்லை. இரண்டாவது, முஸ்லீமாக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும், பருவ வயது வந்தவராக இருக்க வேண்டும், நிசாபு அளவு சொந்தமாக்கியவராக இருக்க வேண்டும். புத்தி சுவாதீனம் இல்லாதவர், வயது வராத சிறுவர்களுக்கு ஜக்காத்து கடமையாகும் என்றும் இருக்கிறது. அவர்களுக்கு உண்டான அந்த ஜக்காத்தை அவர்களுடைய அந்த பொறுப்பாளர் நிறைவேற்ற வேண்டும் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
இப்படி ஒரு மனிதருக்கு உண்டான ஜக்காத் என்கின்ற அந்த கடமை நிறைவேற்றப்படுவதற்குண்டான நிபந்தனைகள் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதருக்கு ஜக்காத்து கடமையாகும் பொருளின் அளவிற்கு நிசாபு என்று கூறப்படும். ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்தனியாக நிசாபு என்பது உண்டு. அதை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருள் நிசாபுடைய அளவை அடைந்திருக்க வேண்டும். அந்த பொருள் தனக்குரியதாக இருக்க வேண்டும். தனது தேவைகள் போக நிசாப் அதிகப்படியானதாக இருக்க வேண்டும். கடன் இருக்கக்கூடாது. அப்படியே கடன் இருப்பினும் கடன் போக மிச்சமுள்ளது நிசாபை எட்டி இருக்க வேண்டும். கடன் இருந்தாலும் ஜக்காத்து கடமையாகும் என்றெல்லாம் சில அறிஞர் பெருமக்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஜக்காத் கடமையாகக்கூடிய இனங்களை குறித்து சொல்கின்ற போது ஆடு, மாடு, ஒட்டகம், உணவு தானியங்கள், தங்கம், வெள்ளி, பணம் எப்பொருளாக இருப்பினும் அவற்றை வியாபாரத்தில் ஈடுபடுத்தினால் அதற்கு ஜக்காத் கடமையாகும். சில அறிஞர் பெருமக்கள் திராட்சை, பேரித்தம்பழத்தின் மீது ஜக்காத் கடமை என்று தெளிவாக எடுத்துச் சொல்வார்கள். இப்படி ஜக்காத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலே மார்க்கம் தெளிவான வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. தங்களுடைய பொருளீடு, பொருளாதாரம் சரியாக கணக்கு பார்க்கப்பட்டு அதற்கு முறையாக ஒவ்வொரு வருடமுமே ஜக்காத்தை நிறைவேற்றிவிட்டால் நம்முடைய பொருளாதாரம் தூய்மை அடைந்து விடுகிறது என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஜக்காத்து கடமையாக்கப்பட்டவர்கள் முறையாக ஜக்காத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.